நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நமக்கென்று ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். வாசிக்கலாமா? சகரியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வார்த்தையினுடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண் இமையை கண்மணியை தொடுகிறான் என்று சகரியா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை சொல்லுகிறார். இவர்களுக்கு நாம் தேவனுடைய பார்வையிலே எப்படி இருக்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. பாருங்க, ஏன் அந்த வார்த்தையை கர்த்தர் சொல்றாருன்னா, அநேக நேரங்கள்ல பல காரியங்களை மனிதர்களுக்கு புரியும்படியாக அவர் உவமையாக உருவகப்படுத்தி சொல்லுகிறார். இந்த கண் இமை பாருங்க, ரொம்ப சென்சிட்டிவான பகுதி. அதை நம்ம விரலாலேயே கொண்டு தொட போனா கூட அது டக்குன்னு நம்ம கண் இமை மூடிடும் பாருங்க. கண் கண் இமையை தொடவே முடியாது, அவ்வளவு சென்சிட்டிவான ஒரு பகுதி. இன்னொன்னு, கண் நம்முடைய சரீரத்துக்கு வெளிச்சமா இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, ஒருவனுக்கு கண் இருளடைந்திருந்தால் சரீரம் முழுவதும் இருளா இருக்கும் என்று. அப்படி என்றால் ஒரு முக்கியமான சரீரத்திலே முக்கியமான பகுதி என்றால் இந்த கண் இமை, கண்கள் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஆண்டவர் கண்மணியை போல அவர் நம்மை பாதுகாக்கிறார். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறார் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய சந்தேகம், நம்ம தேவனுடைய பார்வையில எப்படி இருக்கும்னு தெரியலையே, தேவன் நம்மளை எப்படி வச்சிருக்காருன்னு தெரியலையே, எல்லாரும் வராங்க, எல்லாரும் சண்டை போடுறாங்க, எல்லாரும் ஆஹ் நமக்கு விரோதமா எழும்புறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜனங்கள் புலம்பி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, உங்களை தொடுறவன் ஒருத்தன் வந்து உங்களை டச் பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அது என்னுடைய கண்ணையே தொடுறது, என் கண்ணியுமே கண்மணியை தொடுறது அர்த்தம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த சரீரத்துல வேற எதை தொட்டாலும் அவ்வளவு சென்சிட்டிவ் கிடையாது. நான் கண்ணு தொட்ட உடனே அது எப்படி பதில் கொடுக்கிறதோ அதே போல நான் உனக்கு பதில் செய்வேன், உன் சத்துருக்களுக்கு நான் பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய பார்வையிலே விலையேறப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். அதைத்தான் இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். மனுஷனுக்கு முன்னாடி நீலாம் ஒரு ஆளா, ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி விலையற்றவர்களை போல பேசப்பட்டு கொண்டிருக்கலாம், பார்க்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் கண் அவருடைய கண்களுக்கு முன்பாக நீங்கள் விலையேற பெற்றவர்கள். உங்களுக்கு உங்களை யாரு மதிச்சானா மதிக்கல என்ன, கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை மதிச்சிருக்கிறேன், நான் உன்னை ஒரு நல்ல இடத்துல வைத்திருக்கிறேன் என்று. பயப்படாதீங்க, நீங்க நல்ல இடத்துல தேவனுடைய இருதயத்துல இருக்கீங்க. அவர் நல்ல இடத்துல உங்களை கொண்டு போய் சேர்க்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எனக்கு அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோன்னு பயப்படுறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு பாருங்க, இந்த ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரையிலையும் நீங்க படிச்சு பார்ப்பீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா யார் யாரெல்லாம் எழும்புகிறார்களோ அவர்களுக்கு விரோதமாக தேவனே எழும்பி யுத்தம் பண்றார். தேவனே எழும்பி யுத்தம் பண்றார்.
பாத்தீங்கன்னா முதல்ல தீர்க்கதரிசிகளை எழுப்புகிறார், அப்புறம் நியாயாதிபதிகளை எழுப்புகிறார், அப்புறம் ராஜாக்களை எழுப்புகிறார். இப்படி இந்த ஒவ்வொரு ஜனங்களுடைய அவன் தத்தளிப்பை நீக்குவதற்கு ஒரு மனிதனை எழுப்பி அவனுக்கு முன்பாக ஒரு பெரிய சேனை அனுப்பி தன்னுடைய ஜனங்களை கர்த்தர் பாதுகாக்கிறார். கோலியாத்தை அழிப்பதற்கு ஒரு தாவீதை எழுப்பினார். இப்படி அவன் அவன் அங்க இருக்கக்கூடிய எல்லா அவன் மனிதர்களையும் பாபிலோன் தேசத்தை அழிப்பதற்கு அநேக நியாயாதிபதிகளை கர்த்தர் எழுப்பினார். இன்றைக்கு பாருங்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்பிருக்கிற மனிதர்களை அவரே உங்கள் முன்னின்று துரத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் செய்வார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, என்னை யாரும் கவனிக்கல, எனக்குன்னு யாரும் உதவி செய்ய யாருமே இல்லை நினைக்காதீங்க. எனக்குன்னு பரிந்து பேசுறதுக்கு யாருமே இல்லை, எனக்குன்னு ஐ மீன் ஒரு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை, எனக்குன்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்றதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி அப்படி நினைக்காதீங்க. நீங்க கர்த்தருடைய பார்வையில விலையேற பெற்றபடினால அவர் உங்களுக்கு முன் நின்று உங்களுடைய காரியம் எல்லாவற்றையும் நாளிலே செய்வார். அவரே முன் நின்று நீ உன்னை தொட்டுட்டு அவன் அவன் நல்லா இருக்க மாட்டான், உன்னை தொடுகிறவன் அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ போய் அவங்களோட போய் சண்டை போட வேண்டாம், அவனோடு நீ போராட வேண்டாம், நான் உனக்குரிய பாதுகாப்பை கொடுத்து உனக்குரிய நன்மைகளை செய்து உனக்காக யுத்தம் செய்து உனக்காக சத்துருக்களை அழித்து தீர்ப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதீங்க. நீங்க தேவனுடைய பார்வையில விலையேற பெற்றவங்களா இருக்கீங்க. எதையும் குறித்து பயப்படாம கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்று விசுவாசியுங்கள். உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார். நீங்க எதையும் குறித்து குழம் புலம்பாம ஆண்டுடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து பாருங்க. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் பாருங்க, ஒரு பெரிய யுத்தத்தை செய்வதற்கு ஒரு சின்ன மனிதனை கொண்டு, அது என்னன்னா அவர் சும்மா ஒரு டூல் தான், ஆனா செய்யறது எல்லாமே அவர் செய்வாரு. மழை கல் மலைகளை கொண்டு வந்து ராத்திரியோட ராத்திரியா சத்துருக்கள் அழிச்சு போட்டாரு. பகல்ல காலைல எழுப்பி பார்த்தா சத்துருக்கள் எல்லாம் அழிந்து போயிட்டாங்க. ஒரு விதமான இரைச்சலை கொடுத்து அவங்கள ஓட விட்டுட்டாரு. தீ மூலமாய் அவர்களை அழித்து போட்டார். நம்ம சும்மா நின்னா போதும், அவர் எல்லாவற்றையும் செய்வார். ஏன்னா நீங்க அவருடைய பார்வையில விலையேற பெற்றவர்கள். விசுவாசிக்கிறீங்களா? அவர் விசுவாசிங்க. நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். அவருடைய பார்வையிலே நீங்கள் கண்ணிமையை போல இருக்கிறீர்கள். உங்களை தொடுகிறவனை அவர் பார்த்துக் கொள்வார். தைரியமா இருங்க. இந்த நாள் ஒரு பாதுகாப்பின் நாளாக மாறட்டும். God bless you.